வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பரபரப்பான பேட்டி ஒன்றையும் அளித்துள்ளார். சமீபத்தில் திமுகவின் அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசிய ஒரே ஒரு பேட்டி வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக திமுகவை பொறுத்தளவிற்கு என்றைக்குமே ஒரே தலைமைதான், அது ஸ்டாலின் தான் என்றும் கூறியிருந்தார். தற்பொழுது அதிமுகவில் அது கிடையாது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியே காலை வாரிவிட்டு செங்கோட்டையன் அவர்கள் பதவி ஏற்பார் என்றும் தற்பொழுது கூறியிருந்தார் அமைச்சர் ரகுபதி அவர்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது நாற்பத்தி எட்டு கால அரசியல் அனுபவம், அதுவும் அதிமுகவில் ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய நபர் என்ற அனைத்து வகையான செல்வாக்கும் எனக்கு இருக்கிறது என்றும், என்னை பற்றி பேச வேண்டும் என்றால் பிற கட்சியிடம் கூறுங்கள், என்னை பற்றி எந்த ஒரு அவதூறாவது இருக்கிறதா என்றும், என்னிடம் பற்றியான தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதா என்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடம் பேசிவிட்டு உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். நான் எதற்காகவும் குறுக்கு வழியில் செல்ல மாட்டேன், நேர் வழியில் தான் செல்லுவேன். நான் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களது விசுவாசி, அவர்களது அவர்களது கொள்கையை பின்பற்றக்கூடியவன் என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியில் நான் அமர வேண்டும் என்று குறுக்கு வழியில் சென்றிருந்தால் எப்பொழுதோ கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய நான் முதல்வராக ஆகியிருப்பேன். ஆனால் எப்பொழுதும் அந்த குறுக்கு வழி நான் செல்ல மாட்டேன் என்பதற்கேற்பதான் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் பேசியது நான் என்றைக்குமே நேரான வழியில்தான் செல்லுவேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய வீடியோ வைரலாக பரவி வருகிறது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாறுகிறதா என்பதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதிமுகவின் தலைமையும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் எதை கூறுகிறார்களோ அதைப்படிதான் நான் செய்வேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருப்பது நிச்சயமாக அதிமுகவின் தலைமை செங்கோட்டையன் அவர்களது கையில் கொடுத்தால் அதை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய வகையில்தான் அவரது பேச்சுக்களும் அமைந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் காலை வாரிவிட்டு தான் அந்த பதவியில் அமர வேண்டும் என்றால் அதை பொதுக்குழு கூடுவதற்கு முன்பாகவும் கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுதும் நான் கூறியிருப்பேன் என்றும், அப்பொழுதே சசிகலா அவர்களிடம் சண்டையிட்டு எனக்கான ஆதரவாளர்களை திரட்டியிருப்பேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். எப்பொழுது வேண்டுமானாலும் பதவியின் மீது மோகம் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் நிர்வாகிகளும் அதிமுகவில் இருக்கலாம். ஆனால் நான் நாற்பத்தி எட்டு ஆண்டுகால அதிமுகவில் உள்ள அரசியல் வாழ்க்கையில் இதுவரை எந்த ஒரு குற்றமும் என்னுடைய பெயரில் வந்ததில்லை என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது நிச்சயமாக அது உறுதியளிக்கக்கூடியதுதான். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் பல முறை செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவியும் கொடுத்திருக்கிறார், பதவியையும் பறித்திருக்கிறார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் பதவியில் பறித்ததற்காக வேறு கட்சியில் இணையவும் இல்லை, பதவியை கூட்டியதற்காக மற்றவர்களை பதவியிலிருந்து நீக்குவதற்கான ரகசிய திட்டமும் போடவில்லை என்று செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. திமுகவின் அமைச்சர் அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இவ்வாறு கூறினாரா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.